நம்ம இன்றைக்கி வீடியோவில் பழுத்த பச்சை மிளகா சட்னி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பழுத்த பச்சை மிளகா ஒரு 10, ஒரு 15 சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 7 பூண்டு, இஞ்சி தோலோட நல்லா மண் இல்லாமல் வாஷ் பண்ணது. அதுக்கு தேவையான அப்புறம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த நல்லெண்ணெய் வச்சு தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் சட்டி வச்சுட்டு ஒரு அரை குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிங்க. நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கு நான் வந்து உளுந்து தான் போட போகிறேன். அது கடலைப்பருப்பு போட வேணாம், இதுக்கு உளுந்து மட்டும் போட்டால் போதும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ உளுந்து போட்டுடலாம். இன்னும் உளுந்து பொரிஞ்சோடனே அடுத்தது சின்ன வெங்காயம் போடும். உளுந்து வந்து ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் போட்டுக்கோங்க உளுந்து. அப்புறம் சின்ன வெங்காயம் ரெடியாக வச்சுக்கோங்க. உளுந்து செவந்தோடனே டக்குன்னு அது சின்ன வெங்காயத்தை போட்டுடணும். இப்போ உளுந்து பொரிஞ்சிருச்சு, சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம். நல்லா அந்த நல்லெண்ணெய் போட்டது இருக்குமா, நல்லா வாசனையாக நல்லா இருக்குது. இது வந்து சவுத் இந்தியன் ஸ்டைலில் பண்ணுறோம். கொஞ்சம் லைட்டாக காரமாக இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த வடை அந்த வடைக்கும் போட்டாலும் தோசைக்கு இது மாதிரி போடலாம். நல்லா கொஞ்சம் செவக்க கண்ணாடி அளவுக்கு செவக்க வதங்கினா போதும். கண்ணாடி அளவுக்கு செவக்க வதங்கினா போதும். கொஞ்சம் இஞ்சி போட்டுக்கலாம். அட தோலோடு தான், தோல் அந்த இது இருக்குது இல்லை, தோல் மேலே இருக்கிற இதோட கட் பண்ணி போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இஞ்சி போட்டுக்கோங்க. பூண்டு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அந்த சிவந்த பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பழுத்த பச்சை மிளகாய், இது பழுத்த பச்சை மிளகாய் சட்னி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பழுத்த பச்சை மிளகாய் தூக்கி போடாதீங்க. இது மாதிரி சட்னி பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். காரம் சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா உப்பு, கல் உப்பு போட்டுக்கிட்டேன் அரை ஸ்பூனு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கலாம். இது மாதிரி பச்சை மிளகா போட்டுருக்கேன். அந்த பழுத்த பச்சை மிளகா போட்டுருந்தா சம்டைம் வெடிக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வேலை செய்யணும். நல்லா வதங்கணுன்னு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இப்போ வதங்கினோடனே புளிப்பு சேர்த்தோன்னே தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துனோடனே லைட்டாக தேங்காவும் வதங்கினோடனே ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆறணுன்னே அரைச்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது தேங்காய் துருவன தேங்காவாக போட்டுக்கோங்க. நான் பல்லு தேங்காய் கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா முழுசாக போட்டால் தேங்காய் அரைப்படாது, அதனால் நான் பல்லு தேங்காவாக போட்டிருக்கேன். இப்போ நான் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ தேங்காவை லைட்டாக வதக்கி போடுங்க. ஏன்னா அப்போ தான் கெடாமல் இருக்கும். ஆற வச்சுருந்த சட்னி இதை ஒரு இது ஜாருக்கு மாற்றிட்டு இப்போ அரைச்சிடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு.
இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி, அரை முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. வேணும்னா தண்ணி வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரைச்சிடலாம். அருமையான பழுத்த பச்சை மிளகாய் சட்னி ரெடி. தயவு செஞ்சு யாரும் பழுத்துருச்சேன்னு ஃபீல் பண்ணாதீங்க, தூக்கி போட்டுறாதீங்க. பச்சை மிளகா, பழுத்த பச்சை மிளகா சட்னி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த புளிப்பு, உப்பு, உரப்பு, லைட்டாக உரப்பு, அந்த புளி போட்டதுக்குமா ரொம்ப நல்லாயிருக்கும். புளிப்பு கண்டிப்பாக போட்டு ஆகணும். புளி போட்டால் தான் அந்த சட்னி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இது பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்காக தான் நான் போட்டிருக்கேன். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல். பாய்.
தம்பி ஒரு.